தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks. Let the celebrations begin.
அனைவருக்கும் வணக்கம். நான் நந்தினி. இந்தியாவில் கடந்த 123 ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு வெப்பம் 2024ஆம் ஆண்டு பதிவாகி இருக்கிறதா இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து 2025ஆம் ஆண்டுல வெப்பம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது பற்றின ஒரு வார்னிங்கும் கொடுக்கப்பட்டிருக்கு. அது பற்றி பார்க்கறதுக்கு முன்பாக உலகின் பல்வேறு நாடுகளிலும் பார்த்தீங்கன்னா இப்போது தண்ணீர் பஞ்சம் தான் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாவே மாறிட்டு இருக்கு. இதை சமாளிக்கிறதுக்கு பல்வேறு நாடுகளும் பல திட்டங்களையும் வந்து செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அப்படித்தான் முன்பு ஒரு முறை சவுதி என்ன பண்ணியிருக்காங்களாம், அண்டார்டிகா பனிப்பாறையை அப்படியே இழுத்து வருவதற்காக ஒரு திட்டத்தை போட்டிருந்திருக்காங்க. ஆக அது பற்றி நாம் இப்போ விரிவா பார்க்க போறோம். காலநிலை மாற்றத்தின் காரணமா கடந்த ஆண்டு அதிகபட்சமான வெப்பநிலை வந்து பதிவாகி இருந்தது. இந்தியாவில் 1901ஆம் ஆண்டுல இருந்து 2024ஆம் ஆண்டு வரையில பதிவான அந்த டேட்டா படி 2024ல தான் அதிகமான வெப்பம் பதிவாகி இருக்கு. கடந்த ஆண்டு வெப்பநிலை பார்த்தீங்கன்னா இயல்பை விட 0.54 டிகிரி செல்சியஸ் அதிகமா இருந்திருக்கு. 2024ஆம் ஆண்டு தான் உலகத்திலேயே 41 நாட்கள் ரொம்பவே ஆபத்தான வெப்பம் இருந்திருக்கு. உலகத்துல சராசரி வெப்பநிலை அப்படிங்கிறது 1.5 டிகிரி செல்சியஸ் என்ற மைல்கல்லை எட்டியது இதுதான் முதல் முறை. 2016 பதிவாகி இருந்த வெப்பநிலையை விட 2024ஆம் ஆண்டு அதிக அளவுல வெப்பம் பதிவாகி இருக்கு. உலகம் முழுவதுமே அதிக அளவு வெப்பம் பதிவான நாட்கள் அதிகமாக 2024ஆம் ஆண்டுல தான் இருந்திருக்கு. இது காலநிலை மாற்றத்தின் காரணமாக தான் நிகழ்ந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு இந்திய வானிலை ஆய்வு மையத்துடைய இயக்குனர் ஜெனரல் மிருத்யுஞ்சய் மொஹபத்ரா. இந்த நிலை இன்னுமே மோசமடையும் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கு. அதாவது 2023, 24 இந்த ஆண்டு கோடை காலத்துல வெப்பம் வந்து ரொம்ப அதிகமா இருந்தது. அதை மிஞ்சக்கூடிய அளவுக்கு 2025ஆம் ஆண்டு வெப்பநிலை அதிகமாக இருக்கும் அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு வருஷமும் பிறக்கும்போது அந்த ஆண்டுல கோடை காலம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து உலக வானிலை மையம் வந்து எப்போதுமே கணித்து அறிவிப்பாங்க. இது ஐரோப்பிய நாடுகளுடைய அமைப்பினுடைய ஒரு அங்கம். அதனுடைய தலைமையகம் பார்த்தீங்கன்னா ஜெனீவாவில் இருக்கு. அதன்படி நடப்பாண்டுல வரலாறு காணாத அளவுக்கு வெப்பநிலை வந்து அதிகமாக இருக்குமா. அந்த பசுமை இல்ல வாயுக்களுடைய வெளியேற்றம் அப்படிங்கிறது தொடர்ந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய நிலையில அடுத்த ஆண்டும் இதே நிலைமை வந்து தொடரலாம். இதனால வெப்பநிலை குறையறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்காங்க. ஆக இந்த வருஷம் போன வருஷம் இருந்ததை விட கோடை காலத்துல அதிகமான ஒரு வெப்பம் வந்து கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு தான் சொல்லப்படுது. இந்த நேரத்துல இன்னொரு விஷயம் பத்தியும் நாம இங்க பார்க்க போறோம். பருவநிலை மாற்றம் காரணமா மழை வெள்ளம் ஏற்படுது, வறட்சி ஏற்படுதாக எக்ஸ்ட்ரீம் வானிலை தான் நிலவிக்கிட்டு இருக்கா. இதன் காரணமா பல நாடுகள் வந்து தண்ணீர் பஞ்சத்தை எதிர்கொள்றாங்க. இந்த தட்டுப்பாட்டை போக்கணும் அப்படிங்கிறதுக்காக பல வழிகளையும் வந்து உலக நாடுகள் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிதான் சவுதி இளவரசர் முகமது அல் ஃபைசல் தன்னோட நாட்டோட தண்ணீர் பஞ்சத்தை போக்கணும் அப்படிங்கிறதுக்காக வினோதமான ஒரு திட்டத்தை வந்து முன் வச்சிருந்திருக்காரு. அதாவது 1970களில் சவுதியில குடிநீர் கிடைக்கிறதுல ஒரு மிகப்பெரிய சிக்கல் வந்து நிலவுச்சு.
இதற்கு தீர்வா சவுதி இளவரசர் முகமது அல் ஃபைசல் என்ன பண்ணியிருக்காருன்னா ஒரு திட்டத்தை முன் வச்சிருக்காரு. அதாவது அண்டார்டிகாவில இருந்து ஒரு மிகப்பெரிய பனிப்பாறையை சிறிய படகு அல்லது கப்பல் மூலமா இழுத்து வருவது தான் அந்த திட்டம். அண்டார்டிகாவிலிருந்து சுமார் 100 டன் எடை கொண்ட ஒரு பனிப்பாறையை இதே மாதிரி இழுத்து வரலாம் அப்படிங்கிறது தான் அவருடைய திட்டமா இருந்திருக்கு. பிளாஸ்டிக் மற்றும் அந்த பாய்மர துணி மூலமா அதை போர்த்தினோம் அப்படின்னா பனிப்பாறை உருகிறது குறைஞ்சிடும். மேலும் அதை இழுவை படகுகளை பயன்படுத்தி அரேபிய தீபகற்பத்துக்கு மிக அருகே கொண்டு வர்றதுக்கும் வந்து அவர் திட்டமிட்டு இருந்திருக்காரு. அண்டார்டிகாவிலிருந்து பனிப்பாறையை எடுத்துட்டு வர்றதுக்கு 8 மாதங்கள் வரைக்கும் ஆகும். அது போக $100 மில்லியன் வரைக்கும் அதுக்கு செலவாகும் அப்படின்னு கூட மதிப்பிடப்பட்டிருந்திருக்கு. சவுதி அரச குடும்பத்துடைய முக்கிய உறுப்பினரும் தொழிலதிபருமான இளவரசர் அல் ஃபைசல் தன்னோட நாட்டுடைய தண்ணீர் தேவைக்கு பனிப்பாறை தான் வந்து தீர்வாக இருக்கும் அப்படின்னு அவர் நம்பியிருக்காரு. சின்ன படகுகளை வைத்தே அண்டார்டிகாவிலிருந்து பனிப்பாறையை இழுத்து வர முடியும் அப்படின்னு அவர் கருதியிருக்காரு. இதுக்காக 1977ஆம் ஆண்டு அயோவா யூனிவர்சிட்டியில பனிப்பாறை மாநாட்டை கூட அவர் நடத்தியிருக்காரு. அதுல பனிப்பாறையை இழுத்து வருவது குறித்து விவாதிக்கிறதுக்காக பல்வேறு துறைகளை சேர்ந்த ஆய்வாளர்களும் கூட அங்கு ஒன்று திரண்டிருந்திருக்காங்க. அந்த மாநாட்டுல அலாஸ்காவிலிருந்து எடுத்து வரப்பட்ட சின்ன பனிக்கட்டியை அவர் வந்து காட்சிப்படுத்தி இருந்திருக்காரு. ஹெலிகாப்டர், விமானம் மற்றும் ட்ரக் மூலமா அந்த பனிப்பாறை அப்படியே கரையாம எடுத்து வரப்பட்டிருந்திருக்கு. தன்னோட ஐடியா கண்டிப்பா சாத்தியமாகும் அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்காகத்தான் அவர் அந்த மாதிரி செஞ்சிருக்காரு. அண்டார்டிகா பனிப்பாறையை எடுத்து வருவது தொடர்பா ஆலோசிக்கிறதுக்கு 2 மாநாடுகள் கூட நடத்தப்பட்டிருக்கான். ஓஷனோகிராஃபி, என்ஜினியரிங் மற்றும் என்விரான்மெண்டல் சயின்ஸ் உள்ளிட்ட பல்வேறு துறைகளை சேர்ந்த வல்லுநர்கள் கலந்து கொண்டு அந்த பற்றின சவால்கள் அனைத்தையும் பத்தி அந்த மாநாட்டில் வந்து விவாதிச்சிருக்காங்க. அவ்வளோ பெரிய பனிப்பாறையை எப்படி இழுத்துட்டு வர முடியும், வரும் வழியிலேயே பனிப்பாறை உருகிறதுக்கு வந்து சாத்தியம் இருக்கு, ஆக அதெல்லாம் எந்த அளவுக்கு நடக்கும் அப்படிங்கறத பற்றியெல்லாம் ஆலோசிக்கப்பட்டிருக்கு. அது ஒரு மிகப்பெரிய திட்டமா பேசப்பட்டு ஒரு மிகப்பெரிய கான்ஃபரன்ஸே அதுக்காக நடத்தப்பட்டது, ஒரு மிகப்பெரிய சிந்தனையா பார்க்கப்பட்டது. ஆனாலும் கூட அது நடைமுறைக்கு வரல. அந்த காலத்துல டெக்னாலஜி பெரிய அளவுல வளரல. அது போக அதீத செலவு காரணமாவே அந்த திட்டத்தை வந்து கைவிட்டுட்டாங்க. அந்த நேரத்துல அந்த ஐடியாவை அவுட் ஆஃப் the பாக்ஸா தான் பார்த்தாங்க. ஆண்டுகள் பல கடந்தது. 7 ஆண்டுகளுக்கு முன்பு, அதாவது கடந்த 2017ஆம் ஆண்டு மற்றொரு மத்திய கிழக்கு நாடும் இதே மாதிரி அண்டார்டிகாவிலிருந்து பனிப்பாறையை இழுத்துட்டு வந்தா என்ன அப்படின்னு சொல்லி ஒரு திட்டம் போட்டாங்க. யாருன்னா ஐக்கிய அரபு அமீரகம். அங்கு தண்ணீர் பஞ்சம் அதிகரித்த நிலையில தொழிலதிபர் அப்துல்லா அல் ஷேஹி அப்படிங்கிற ஒருத்தர் தான் இந்த திட்டத்தை வந்து முன்மொழிஞ்சாரு. அதற்கு எமிரேட்ஸ் ஐஸ்பர்க் திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு பெயரிடப்பட்டது. அது பற்றின ஒரு விளக்க வீடியோவும் வந்து வெளியாச்சு. இருந்தாலும் கூட சில காரணங்களால அந்த திட்டம் வந்து செயல்படுத்தப்படலை. தண்ணீர் அப்படிங்கிறது மிகப்பெரிய பிரச்சனையா மாறிவிட்ட நிலையில அதை சமாளிக்கிறதுக்கு உலக நாடுகள் எப்படியெல்லாம் முயற்சி பண்றாங்க அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். பொதுமக்கள் மழை நீரை சேமித்து இருக்கக்கூடிய நீரையும் வந்து சிக்கனமா பயன்படுத்தினோம் அப்படின்னா இந்த மாதிரியான திட்டங்கள் இல்லாமலேயே தண்ணீர் தேவையை வந்து கண்டிப்பா பூர்த்தி செய்து கொள்ள முடியும். அது மட்டும் இல்லாம கடந்த 2023, 24 இந்த ஆண்டுகளை காட்டிலும் இந்த 2025 அதுக்கப்புறமா வரக்கூடிய ஆண்டுகளில் கோடை காலம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும், வெப்பநிலை அதிகமாக இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு வார்னிங்கையும் வந்து வல்லுநர்கள் கொடுத்துருக்காங்க. அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக தண்ணீர் பஞ்சம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. அதனால இருக்கக்கூடிய தண்ணீரையாவது நாம் சிக்கனமாக பயன்படுத்துறதுக்கான வழிமுறைகளை வந்து நாம் பார்க்கலாம். இருக்கக்கூடிய தண்ணீரையும் வந்து நம்ம எந்த அளவுக்கு சிறப்பாக பயன்படுத்த முடியுமோ அதற்கான வழிகளை வந்து நாம் செய்யலாம். இது பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks, let the celebrations begin.